போ, இனிமே நான் வீட்டுக்கு வந்தாதானே, வரவே மாட்டேன் பாரு. எந்தாலையும் போ, வீட்டுக்கு வராத. உன்னை யாருங்க வரலன்னு அழுதா? இவன் வீட்டுல இல்லன்னு தான் இங்க இப்ப அழுதுகிட்டு இருக்காவ. எந்தாலையும் போ. பைக்கு வேணுமாம்ல, பைக்கு. வரவே மாட்டேன் பாரு.
ஐயா பேராண்டி நில்லு.
என்ன கிழவி, உனக்கு என்ன பிரச்சனை? என்ன வெத்தலை வாங்கிட்டு வரணுமோ?
ஆமையா வெளியே தானே போறா, இந்த இரு சுருக்கு பையில இருந்து காசு எடுத்து தரேன், கடைக்கு போய் வெத்தலை வாங்கிட்டு வா.
கிழவி, நான் இருக்க நிலைமை தெரியாம நீ என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத பாத்துக்க. நான் இப்ப ஒண்ணும் சந்தோஷமா சொகுசா வெளிய போல. உன் மருமவ என்னைய அடிச்சு வெளிய பத்திட்டா. நான் இனிமே இந்த வீட்டுக்கு வர முடியேன். அதனால அவகிட்ட கோச்சிக்கிட்டு நான் வெளிய போறேன். இனிமே நான் இந்த வீட்டுக்கு வந்தா என்னைய நீ செருப்ப கலட்டி அடி.
என்ன ஐயா பேராண்டி இப்படி பேசிவிட்டா? என்ன சொன்னா சரசு? எதுக்கியா இவ்வளவு கோபமா இருக்க?
உன் மருமவளும் மவனும் என்ன சொன்னாவ? நான் படிக்கும்போது நீ பாஸ் ஆகி காலேஜுக்கு போனா நீ கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாவ. இப்ப அப்படியே அந்த பல்ட்டி அடிக்குதுவ ரெண்டும்.
பேராண்டி ஆச்சிட்ட சொல்லு என்ன வேணும்னு, நான் உனக்கு வாங்கி தரேன்யா.
கிழவி, நீ நினைக்க மாதிரி நான் ஓட்ட வடையும் கல்கோனாவும் கேட்கல. நீ வாங்கி தரதுக்கு நான் பைக் வாங்கி கேட்டேன். உன் மருமவ வாங்கி தர முடியேன்னு சொல்லிட்டா. ஒழுங்கா உன் மருமவளை அடக்கி உன் கைக்குள்ள வச்சுக்க பாரு. இல்லன்னா அந்த வீடு வழங்காது. நான் போறேன். என்னோட அருமை இந்த வீட்டுல நான் இல்லன்னா தான் எல்லாருக்கும் புரியும்.
ஐயா ஐயா பேராண்டி நில்லு. என்ன இவன் இன்னைக்கு என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இப்படி கோச்சிக்கிட்டு போறான், என்னால இப்படி கோவப்படாண்டானே. ஏடி சரசு, ஏலா சரசு,
என்னத்தே?
இங்க வா.
துணி துவைக்கிறதுக்கு துணியை முக்காலான்னு பார்த்தனா இது வேற உயிரை எடுக்கும். என்ன வாய்ப்பு இதுக்கு? என்னத்தே எதுக்கு கூப்பிட்டிய?
ஏலா என் பேராண்டி கோச்சிக்கிட்டு போறானே, வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சு, ஏதோ அடிச்சு கிடிச்சு விட்டியா பையல?
அடிக்கலாம் செய்யல, சத்தம் தான் போட்டேன்.
எதுக்கெல்லாம் சத்தம் போட்டவனே?
அவனை சத்தம் மட்டும் போட்டிருக்க கூடாது, தூக்கி போட்டு மீச்சிருக்கணும். மீக்காம விட்டேன்ல, தப்புதான். என்ன சொல்லிட்டு போறான்?
என்னமோ பைக்கு பைக்குன்னா என்னடா பைக்கு? ஒத்தே ஒத்த பிள்ளை ஆம்பளை பைய, அந்த பையன் வீட்டை விட்டு கிளாச்சிக்கிட்டு போறா, நீ வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அவனை போய் என்னன்னு பாரு, போய் வீட்டுக்கு கூட்டு வா அவனை.
அவன் இப்ப கிளாசிக்கிட்டு போனா அப்புறம் அந்திக்கு வருவான். வயிறு பெருசா வந்து அவன் பாட்டுக்கு வந்து சோத்த தின்னுட்டு படுப்பான். நீங்க சும்மா இருங்க.
எனக்கு என்னமோ அவன் கோச்சிட்டு போறதை பார்த்தா வருவான்னு தோணல. அந்த பையன் எங்கனா போய் கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள உளுந்துற போறான், போய் பாரு அவனை, ஓடலா.
சும்மா இருங்கத்தே, நீங்க கொடுக்க செல்லத்துலதான் அவன் இப்படி கெட்டு போறான். அதெல்லாம் அவன் வருவான், எங்கேயும் போவான்டான். எனக்கு வேலை கிடக்கு, துணியெல்லாம் முக்கி வச்சிருக்கேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் வேலையை பார்க்கேன்.
எப்படி போறா பாரு, பிள்ளை மேல அக்கறை இல்லாம. என் பேரனை தேடி நான் தான் போகணும் போல இருக்க. ஐயா என் பேராண்டி ராசா, ஐயா நில்லு. இவன் வேகத்துக்கு நம்ம பெய்கிடாண்டமே, எந்த அளவு போனான்னு தெரியலையே.
நேத்து ராத்திரி அடிச்ச மழைக்கு வெள்ளம் வந்தாலும் வந்துரும் நினைச்சோம்ல, அந்த அளவுக்கு நல்ல மழைல நேத்து. இவ்வளவு பெஞ்சிச்சா?
நம்மள திடீர்னு எந்திரிச்சு பார்க்கேன், செம மழை. அந்தால பார்த்துட்டு எம்மா இவ்வளவு மழை பெய்யுதுன்னு நினைச்சேன். அப்புறம் ரொம்ப நேரம் எனக்கு தூக்கம் வரல, வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நான்லாம் தூங்குனா இடையில எந்திக்கே மாட்டேன். என்ன பூகம்பமே வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எந்திக்கே மாட்டேல. அது சரி, எனக்கெல்லாம் சின்னதா சவுண்டு கேட்டாலும் நான் உடனே முழிச்சிருவேன். அப்புறம் தூக்கமே வராது இடையில எந்திரிச்சேன்னா. அதனால ஒண்ணுக்கு வந்தா கூட இடையில எந்திக்கிறதுக்கு பயமா தான் இருக்கும்ல, அந்த அளவு படுத்து தூங்கிடுவேன். என்ன இவன் நம்ம இங்கன இருக்கோம், நம்மள கண்டுக்காம போய்கிட்டு இருக்கான். ஏலே சதீஷு,
என்னல?
ஏலே நாங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், எங்க ரெண்டு பேரும் என்னமோ கண்டுக்காத மாதிரி போய்கிட்டு இருக்க, எங்களா போற அப்படி?
ம், சாவ போறேன், வாரியா?
என்னல இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? விடல, அவன் யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுட்டு போவானா இருக்கும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் வட்ட. ஆமா, இப்ப அவங்க காலேஜுக்கு வேற போக ஆரம்பிச்சிட்டானுல்ல, அதனால ஓவரா தான் பண்ணுவானுவன். சரி விடு. இன்னைக்கு லீவு, மேட்ச் விளையாட போலான்னு பார்த்தோம்ல, அங்க பக்கத்து ஊர்ல மேட்ச் வச்சிருக்கானுன்னு. நேத்து மழை வந்து போச்சு, அதனால இனிமே இன்னைக்கு அவனும் மேட்ச் கேன்சல் பண்ணி விட்டானுவ, போக முடியாது. இல்லாட்டினா இன்னைக்கு மேட்சுக்கு போயிருந்திருக்கலாம். நேரமே போக மாட்டேங்குது வீட்டுல. ஆமல, எனக்கும் கடுப்பா இருக்கு.
நம்ம வேற ரொம்ப ரோசமா கோச்சிட்டு வந்துட்டோம், வீட்டுல நம்மள தேடட்டோம்னு. இப்ப எங்க போறது? பேசாட்டுக்கு இந்த தண்ணி டங்கு மேல ஏறி எங்க மேல போய் படுத்துக்கிடலாமா? வெயில் வேற இப்ப சுள்ளுன்னு அடிக்குது. மேல போறது பிரச்சனை இல்ல, ஆனா வெந்து போகுமே, கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது. ராத்திரின்னா படுத்து தூங்கிடலாம், அப்பயும் கூட கொஞ்சம் பயமா தான் இருக்கு. புல்லு பூண்டுன்னு எல்லாம் இருக்கு. பாம்பு மேல வந்துச்சுன்னா என்ன பண்ண? அந்த இடத்துலதான் நிக்கணும். அப்புறம் குளிக்கவே முடியாது, குளிச்சா செத்து போவோம். என்ன பண்ணலாம்? இந்த தண்ணி டங்கு மேல படுத்தா உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. உம் வேற ஏதாவது ஒரு இடத்த செலக்ட் பண்ணுவோமா? ஆமா, இந்த இடம் சரிப்பட்டு வராது, நம்ம வேற இடத்த பார்ப்போம். இன்னைக்கு நம்ம வீட்டு தாய் கிழவி நம்மளை தேடி தேடி ஊர் ஊரா அலையணும். ஒரு இடம் பாக்கி இல்லாம வீடு வீடா என்னைய தேடி அலைஞ்சாதான் அவளுக்கு புத்தி வரும். நம்ம சேஃபா ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிடணும். நம்மளோட அருமை யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அவளுக்கு தெரிய வைக்காம நான் இன்னைக்கு விடாண்டேன். கருப்பசாமி காப்பாத்தி என்னைய. எங்க அம்மா என்னைய தேடி அலைஞ்சி எனக்கு பைக் வாங்கி தரேன்னு அவளே சொல்லி என்னைய கூட்டிட்டு போனோம். அது வரைக்கும் அவ கண்ணுல நான் படப்படாது. இன்னைக்கு பூரா அவ என்னைய தேடி அலைஞ்சாதான் அவளுக்கு என்னையோட அருமை புரியும். அவளே நீ தான் என்னைய காப்பாத்தணும். அன்னைக்கு வேட்டைக்கு போகும்போது இங்கனதான் வந்து நின்னோம். அதுக்கப்புறம் தான் ஒரு தைரியம் வந்துச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு தைரியத்தை நீ உனக்கு ஊட்டணும். இருட்டுறதுக்குள்ள எங்க அம்மா என்னைய தேடி வந்து கூட்டிட்டு போயிடணும், இல்லைன்னா என் நிலைமை ரொம்ப கஷ்டமாயிரும். சரி, நான் உன்னை அப்புறம் மீட் பண்றேன், இப்ப நான் போறேன். நம்ம போய் அந்த கோயிலுக்குள்ள மேல போய் ஒளிஞ்சுக்கிடணும். அங்கதான் எந்த பயலும் சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் வர மாட்டான். அதனால அங்க போனாதான் நம்மளை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. காட்டுக்குள்ள இருக்க அந்த கோயிலுக்குள்ள எந்த பயலும் இருக்க மாட்டான். நம்ம பாட்டுக்கு போய் ஒளிஞ்சுக்கிடுவோம். இங்கதான் நம்மளை எந்த தீய சக்தியும் அண்டாது. இருட்டுனாலும் நம்ம சேஃபா தான் இருப்போம். கடவுளே காப்பாத்தப்பா.
கோயிலுக்கு மேல யாருக்கும் தெரியாது, அங்க போய் இருந்துக்கிட வேண்டியதுதான். அப்படியே நம்மள தேடி வந்தாலும் கீழே தான் தேடுவாங்க, மேல யாரும் நம்மள தேட மாட்டாவ. ஒரு பைக் வாங்க என்ன பாடுபட வேண்டி இருக்கு. மேல ஏறி வந்தாச்சு. நல்ல வெயிலா உள்ள இருக்கு. கொஞ்சம் நனன் இருக்கு. இந்த இடத்துல இப்போதைக்கு இருப்போம்.
எம்மா மீனா, கொஞ்சம் நில்லுமா. என்ன சரசக்கா மாமியாரே? என் பேரன் இப்படி எங்கேயும் போனானாம்மா பாத்தியா? இல்லையே, நான் பாக்கலையே அவனை. சதீச தானே கேக்கியே? ஆமா ஆமா, அவன் தான். என் பேராண்டி கோச்சிக்கிட்டு போனான், எந்த அளவு போனான்னு தெரியல. அவனை தேடி அலையேன், ஆளையே காணோம்.
கோச்சிட்டு போனானா? என்னத்துக்கு?
தாகாரிட்டு என்னத்துக்கோ சண்டை போட்டுட்டு கோச்சிக்கிட்டு வெளியே போனான். வீட்டுக்கு வராண்டேன்னு சொல்லிட்டு பிள்ளை போச்சு. இந்த சரசை கொஞ்சம் அவனை போய் பிடி போனா பின்னாடி போவாண்டேன்ட்டா. அதான் அவனை தேடி நான் வளைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்துக்கு நீங்க இப்படி அவனை அலைஞ்சு திரிஞ்சு தேடிட்டு இருக்கியே? அவன் போனா வருவான். இந்த பிள்ளையிலே அப்படிதான் அப்பப்ப கிளாச்சிக்கிட்டு போவோம் வரும். அதெல்லாம் நீங்க கண்டுக்கிடாதீங்க. கொஞ்சம் கழிச்சு அவனே வயித்த வச்சுட்டா வருவான். வயிறு காஞ்ச வேற எங்க போவான்னு சொல்லுங்க.
இல்லடா, அவன் எப்பயும் கோச்சிட்டு போனா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் என்கிட்ட நின்று ஒழுங்கா பேசிட்டு போவான். இன்னைக்கு என்கிட்ட கோச்சிக்கிட்டு போயிருக்கான். தாகாரிட்ட கோவம்னா அவகிட்ட மட்டும்தான் கோவமா இருப்பான். என்கிட்ட அப்படி இருக்கான்டான். இன்னைக்கு என்கிட்டையும் கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு போனான். அதான் பயமா இருக்கு.
நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. நீங்க வீட்டுக்கு போங்க. இந்த வெயிலுக்குள்ள என்னத்துக்கு தேடிட்டு அடக்கி அவனை? அவனே வருவான் பாருங்க.
தெரியல, அவ ஆக்கிருப்பாளா இருக்கும். நான் பார்க்கல, வெளியே தான் ஈக்கு வந்துட்டு இருந்தேன். இந்த பையன் எங்க போனானோ தெரியலையே. ஆமா, நீ என்ன கையில மிளகா கையுமா இருக்கா?
ஆமா, மிளகா தீந்து போச்சு. அதான் சாந்தியை கட்ட வாங்கிட்டு போறேன். கறி வைக்கணுமே தான்.
ஆ சரி சரி. எந்த அளவு போனான்னு தெரியலையே இந்த பையன்.
வயசான காலத்துல வீட்டுல கிடக்க வேண்டியதானே. அந்த பயலுக்கு வயிற்று பசி எடுத்து அவனே வந்து வீட்டுக்கு வந்து சோறுதுங்க போறான். இவ இப்படி தேடி திரியாவளையா?
அங்க ரெண்டு பயலுவ தெரியானுவல, அவனுக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பானோ. இதுக்கும் பக்கத்துல போய் பார்ப்போம். ஆ இல்லை போலயே. சரி, எங்க போனா என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம், விவரமாவது சொல்லியானுவலான்னு. ஐயா, ஏ ராசாக்களா?
என்ன பாட்டி?
ஐயா, என் பேரங்கனையும் வந்தானா ஐயா? அவனை எதுவும் பாத்தியலா?
சதீஷ் தானே?
ஆமா ஐயா, அவன் தான் ஐயா.
அவன் இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் அந்த வழியா போனான்.
இந்த வழியாவா? இங்க எங்கய்யா?
இந்த நேரம் மேக்க இப்படிதான் போனான்.
மேக்கன்னா இங்க தானே. இங்க எங்க போயிருப்பான் அவன்? இந்த பக்கம் எங்க போவான்னு எதுவும் உங்களுக்கு விவரம் தெரியுமா ஐயா?
அது தெரியலையே. இந்த பக்கம் காடு தான் இருக்கு. காட்டுக்குள்ள அவன் எங்க போனான்னு தெரியலையே.
ஒருவேளை கோச்சிக்கிட்டு தோட்டத்துக்கு அவன் அப்பங்கிட்ட எங்கேயும் போயிருப்பானோ? எதுக்கு அவனுக்கு ஒரு போன் அடிச்சு கேட்டு பார்ப்போமா? ஆமா அதான் சரி, தோட்டத்துக்கு அங்கே எங்கேயும் வந்தானா என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். ஆ சரியா, அப்போ அவன் அப்பன்ட்ட சொல்லி தோட்டத்துக்கு எங்கேயும் வந்தானா என்னன்னு கேட்டு பார்க்கேன்.
என்னாச்சு பாட்டியே, எதுவும் கோச்சிக்கிட்டு போயிட்டானோ?
ஆமாய்யா, தாய்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு போயிட்டான்.
அப்படியா? அதுக்கு தான் எங்க போறேன்னு கேட்டதுக்கு சாவ போறேன்னு சொல்லிட்டு போனானோ?
என்னையா சொல்ற?
ஆமா, நாங்க எங்க போறேன்னு கேட்டோம், சாவ போறேன் நீயும் வாரியான்னா.
ஐயா ஐயா ஐயா, என் பேராண்டி அந்த பேதவத்தி கொண்டு விட்டாளே. ஐயா சின்னத்திர,
என்னல இந்த பாட்டி இப்படி ஓடுது? எதுவும் பண்ணிருப்பானோ அவன்? சே சே, அவன் சரியான பையன்தாங்குழியில. அவன்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டான். எங்கனா இவிய தேடி அலையட்டன்னு ஒளிஞ்சு கிடப்பானா இருக்கும். அவி அம்மா எப்பயும் கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாவுல. இன்னைக்கு என்ன விட்டுட்டாவ தெரியலையே. அதனாலதான் போய் ஒளிஞ்சு கிடக்கான் போல இருக்கு. கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவாவேன்னு. என்ன பண்ணனான்னு தெரியலையே வீட்டில் அப்படி. சரி வாரியா, நம்மளும் போய் காட்டுக்குள்ள அவனை போய் தேடுவோம். அவனெல்லாம் தேடாண்டான், வேணா ஆத்து பக்கமா போவோம் வாரியா. நேத்து மழை பெஞ்சிருக்குல்ல, கொஞ்சம் தண்ணி கிண்ணிலாம் தேங்கியிருக்கோம், சும்மா பார்த்துட்டு வருவோம். ஆ சரி வா போவோம்.
சே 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 சே, எங்கள் மாமியார்கிட்ட இருந்து நான் தப்பிச்சு வர்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிருது. அப்பையும் அவ்வளோ வேலையும் செஞ்சு வச்சுட்டு வர்றதுக்குள்ளே நாக்கு தள்ளி போச்சு.
இன்னைக்கு சண்டே என்ன, மட்டனா சிக்கனா?
மட்டன் சிக்கன் எல்லாம் தான், எல்லாம் செஞ்சு வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
எங்க வீட்ல இன்னைக்கு மீன் தான் இழுச்ச வச்சு. நீ எதுவும் சோறு கறி எதுவும் ஆக்குனியா இல்லையா? வேணா நான் வேணா கொஞ்சம் மீன் கறி எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல இல்ல, எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு சாம்பார் வச்சு விட்டுட்டாரு.
வேலைக்கு போலையா உங்க வீட்டுக்காரு?
மொவன் வந்ததுல இருந்து அவருக்கு வேலைக்கு போக மனசு இல்லையோ? பிள்ளைய பாத்துக்கிட்டு வீட்லயே இருக்கலாம்னு இருக்காரோ?
இல்ல இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் இருக்கேன், நாளையில இருந்து வேலைக்கு போறேன்னு இருக்காரு. நான் அவனை குளிச்சாத்தன உடனே நல்லா பவுடர் போட்டுக்கிட்டுலாம் வச்சேன்னா நல்லா அப்படியே தூங்கிட்டேன். வயிற்றுக்கு கொஞ்சம் பாலை குடிச்சிட்டு அந்த ஆளை சரி நீங்க பாத்துக்கிடுங்கன்னு நான் கொஞ்சம் வெளியே வெளியே வந்தேன்.
தூங்குறானா? பரவாயில்ல, உன் மோவெல்லாம் நல்லா தூங்கியான். என் மோவெல்லாம் பிறந்திருக்கும் போது தூங்கே மாண்டா, என்னை இம்சை பண்ணிட்டு அடப்பா. அதுக்கு உன் மோவன் எவ்வளவோ தேவலாம்.
பெரிய பொண்ணு, ஏன் மொவளும் தாரணி நல்லா தூங்கிடுவாளா? உன் மொவ தூங்க மாட்டாளோ?
எங்க அவ கூட நம்மளும் தூங்குனா வேணா கொஞ்ச நேரம் தூங்குவா. அவ தூங்குற நேரத்தில் நம்ம ஒரு வேலை செஞ்சிடலாம்னு நினச்சிட்டு எந்திரிச்சோன்னா அவளும் முழிச்சு எந்திரிச்சு உயிரை எடுத்துருவா.
அப்பனா கொஞ்சம் கஷ்டம் தான் பெரிய பொண்ணுக்கு.
அவளை எழிச்ச வச்சு நான்லாம் படாத பாடுபட்டு அவளை வச்சுக்கிட்டு.
பரவாயில்ல, இவன் நல்லா சமத்தா தூங்கிடுறான்.
பிரச்சனை இல்லை, அப்போ நான் உன் வேலையை நீயே பார்த்துக்கிடலாம்.
ஆமாடா.
ஆமா இழுத்து வச்சு இந்த லட்சுமி அக்கா பிள்ளை எல்லாம் வந்து பாக்கணும்னு நிச்சுவலா வந்துச்சுவலா?
இல்லையே, அந்த பிள்ளைகள் இன்னும் வரலையே.
வரணும் வரணும்னு சொல்லிட்டு நடந்தாலுவல, இன்னைக்கு வீட்டுல தானே டப்பாளுவே, வரலையாக்கோ?
இல்ல, அவியல் தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னாவ. காலையிலே ஃபோன் போட்டாவ, தோட்டத்துக்கு போறேன், உனக்கு எதுவும் செஞ்சு தரட்டுமா வரட்டுமா இல்லை ஏதோ வேணுமான்னு. இல்லை வேண்டாக்கோன்னு. அந்த சரி நாங்களும் தோட்டத்துக்கு போறோம், அப்புறம் வாரம் சாயங்காலம் அப்படின்னாவ.
ஐயா அப்ப லட்சுமி தோட்டத்துக்கு போயிட்டோ? எல்லாம் என்ன நல்லா இருக்கா? ஆ நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் சப்புன்னு இருந்த மாதிரி இருக்குமா?
எம்மோ, அப்ப நம்ம தண்ணி கடத்து தண்ணி சப்பு தண்ணி ஆயிருச்சோ, அதனாலதான் இளநியும் சப்பு தண்ணி கணங்கா இருக்கோ.
இல்ல அப்படிலாம் இல்ல, ஒருவேளை மரத்து வாக்கு கூட அப்படி இருக்கலாம். அது எப்படிமா, நல்ல தண்ணி குடிச்சாதானே மரமும் நல்ல தண்ணியே வரும். சப்பு தண்ணி குடிச்சா ஒருவேளை சப்புன்னு தான் இருக்குமா இருக்கும் இளநீ.
ஆமா, இவ பெரிய விஞ்ஞானி கணங்கா அறிவாளி கணங்கா பேசிட்டு இருப்பா. நீ கண்டுக்காத மணி குடி, நல்லா தான் இருக்கு.
ஏம்மா ஆளுக்கு என்ன ரெண்டு வெட்டட்டுமா எப்படி?
வெட்டுங்க வெட்டுங்க. வேற என்ன பண்ண போறீங்க இந்த கொலைய?
வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு தினமும் காலையில வெறும் வயித்துல உள்ள குடிக்க சொல்லலான்னு தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ல. அதான் இப்போ வெட்டட்டுமா இல்லை வேண்டாமான்னு கேட்கேன்.
ஆமா அதுவும் நல்லதுதான், கொஞ்சம் சூடு தண்ணியை பத்தியில. அப்ப இந்த கொலைய அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிருவோமா? வண்டியில போட்டு ஸ்கூட்டில முன்னாடி வச்சு கொண்டு போயிடலாம்ல, கீழே வச்சு.
ஆமா அதான் வெட்டணுமா வேண்டாமான்னு கேட்கேன்.
உங்களுக்கு ஒண்ணு வெட்டுங்க, வெட்டிட்டு வேணா அந்த கொலையை எடுத்துட்டு போவோம்.
ம் சரி அப்போ.
கண்டபாணி எனக்கு என்ன வேலை நடக்கே?
ஆ வா சின்னத்துறை.
வா தம்பி, வந்து இளநீ குடிங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நான் சும்மா தான் வந்தேன். எல்லாரும் சத்தமா கேக்குது என்னன்னு பாத்துட்டு போலான்னு. தேங்காய் வெட்டினா அவ்வளோ?
ஆமாம், பக்கத்து தோட்டத்துக்கு தேங்காய் வெட்ட வந்திருப்பான் போல இருக்கு. அந்தாலும் இங்கேயும் வெட்டிட்டு போனான். அவனுக்கு வேற கொஞ்சம் காசு கொடுக்க வேண்டி இருந்துச்சா, அந்தால சரி வெட்டிட்டு போன்னு விட்டேன். அதான் என் செவ்வலனி பிள்ளைகளும் இன்னைக்கு லீவுல வீட்டில் கிடந்தாள்வ, தோட்டத்துக்கு வந்தாள்வலா, அதான் அவளுக்கு ஒரு குளம் வெட்டி போட்டுன்னேன், வெட்டி போட்டு போனான். அதான் பிள்ளைகளுக்கு வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு இளநீ வெட்டி தரேன், குடிக்கியா?
இல்லண்ணே வேண்டாம் வேண்டாம், நான் இப்பதான் கஞ்சி குடிச்சேன்.
அட ஒரு இளநீ குடிங்க தம்பி, இதுல என்ன இருக்கு? அதான் எனக்கு கிடக்குது நிறையா.
ம் சரி அப்போ ஒண்ணு வெட்டுங்க பாப்போம்.
இந்தா வெட்டி தானே.
ஏலா சரசு இங்க ஓடியா, என் வயித்துல புளிய கரைக்குதே, இந்த பையன் என்னமோ செஞ்சுக்கிடுவானோன்னு. ஏலா சரசு.
என்னத்தை எதுக்கு கிடந்து கத்திட்டு அடக்கிய?
ஏலா என் பேரையும் குவாச்சிட்டு போனவன் சாவ போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கானாலா, எங்க போனா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. ஆத்து பக்கமா அந்த பக்கம் காட்டுக்குள்ள போனாங்கவே.
என்னத்தை சொல்றிய?
ஆமாடா, அவனை தேடி தெரு தெருவா அலைஞ்சோம்ல, ரெண்டு பயிலுவன் அந்த பக்கம் தான் போனான்னா. அந்த எங்க போனா என்ன செய்து சொன்னானா சாவ போறேன்னு சொல்லிட்டு போனான்னாங்க. அதான் எனக்கு பயமா இருக்கு. சின்ன திரைக்கு போன போடு, அங்கே தோட்டத்துக்கு எங்கனையும் வந்திருக்கானா என்ன ஏதுன்னு கேளு. அங்கனாலும் இங்கே கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள உள்ள போறேன்னு எங்கனையும் போய் விழுந்துட போறான். கொஞ்சம் பாக்கட சொல்லலாம் அவனையும்.
ஐயோ இருங்கத்தே, அப்ப அவருக்கு போன் அடிக்க. இந்த கிறுக்கார பையன் நம்மளை இப்படி சோதிக்கானையா? வீட்டுல இருந்து கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு எப்பயும் போலதானே போறான்னு இருந்தேனா?
இதுக்குதான் தோளுக்கு மேல வளர்ந்த பயலை கோவப்படாத, திட்டாத, அடிக்காதன்னு நான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியது. ஒத்தைக்கு ஒரு பைய இப்போ அவனை பறி கொடுத்துட்டு நிக்கா. உன்னை நான் என்னத்தை செய்யன்னு தெரியல.
இது இருங்க, உங்க பையனுக்கு போன பண்ணிருக்கேன், அவரு எடுத்தாருன்னா சொல்லுவோம். அங்கே எங்கேயாவது தோட்டத்துக்கு தான் போயிருப்பானா இருக்கும்.
கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள எங்கனையும் விழுந்துடப்படாது, அதுக்கு தான் எனக்கு பயமா இருக்கு.
நல்லா இனிச்சு கிடக்க இளநீ.
என்னது இனிச்சு கிடக்கா? எங்களுக்கெல்லாம் உப்பு வைக்குது, உங்களுக்கு மட்டும் எப்படி இனிக்குது?
உப்புலாம் கைக்கிலலாம் போய் சொல்லாத, வேணா கொஞ்சம் சப்புன்னு இருக்கு அவ்வளோதான்.
ஆமா ரொம்ப இனிப்புன்னு சொல்ல முடியாது, ரொம்ப உப்புன்னு சொல்ல முடியாது, மீடியமா இருக்கு, நல்லா இருக்கா, நான் குடிக்கலாம்.
நல்ல வெயில் இருந்துச்சுன்னு வைங்களேன், நல்ல இளநி இனிச்சு கிடக்கும், நல்லா அது டேஸ்டா இருக்கும். இது என்னன்னு தெரியல, கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கு.
ஆமா ஆமா அது சரிதான். ஐயா போன் அடிக்க போல இருக்க, பாக்கெட்ல கிடந்து வைப்ரேட் ஆகுது. போன் அடிச்சா கேட்க மாட்டேங்கன்னு வைப்ரேட்டர்ல போட்டு கால்சிட்டுக்குள்ள போட்டு கிடையாது. என் பொண்டாட்டி தான் போன் அடிக்கா என்னன்னு தெரியலையே. என்னம்மா சரசு சொல்லு, திடீர்னு போன் அடிச்சிருக்கியே என்ன?
ஏங்க சதீசு கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு போனா போனவன் எந்த அளவு போனான்னு தெரியல. தோட்டத்துக்கு அந்த பக்கம் தான் எங்கேயாவது வாரானான்னு கொஞ்சம் பாருங்கங்க. அவன் வேற கோவமா வந்தாங்க. அவ கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள எங்கேயும் விழுந்துற போறான்னு அத்தை பயப்படியாவ. கொஞ்சம் அவனை ஒரு எட்டு பாருங்களா.
என்னது கணத்துக்குள்ள விழுந்துருவானா? ஏன் வீட்டுல சண்டையா போட்டியே?
என்னாச்சு, பதட்டமெல்லாம் பேசுற மாதிரி தெரியுது. என்ன சொன்னான்னு தெரியலையே சரசு. ஆமாங்க, நான் கொஞ்சம் சத்தம் தான் போட்டேன், அடிக்கலாம் எதுவும் செய்யல. பைக் வாங்கி கேட்டு ஒரே அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தான்னு நான் அவனை ரெண்டு சத்தம் போட்டேன். அவன் அதுக்குன்னு கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க.
என்னது பைக் வாங்கி கேட்டானா? இப்பதானே அவனை கொண்டு போய் காலேஜ்ல சேர்த்துருக்கு, அதுக்குள்ள அவனுக்கு பைக் வேணுமாமா?
ஆமாங்க, பைக்கு கேட்டு ஒரே அடம். அதனால வாய் வேற ரொம்ப பேசினாலும் அந்த அளவு கொஞ்சம் சத்தம் போட்டு விட்டேன். அதுக்குன்னு கிளாச்சிக்கிட்டு இப்படி வீட்டுக்கு வராண்டேன்னு போனா எப்பயும் போலதான் கிளாச்சிக்கிட்டு போறான் போலன்னு நினைச்சேன். இப்ப அத்தை அவனை தேடி போய் அலைஞ்சிட்டு அங்க ரெண்டு பையலும் நின்னானு அவன்கிட்ட கேட்டிருக்கானு. அதுக்கு அவன் சாவ போறேன்னு அவன்கிட்ட சொல்லிட்டு போயிருந்திருக்கான். அதான் அத்தை ரொம்ப பயப்படியாவே. எனக்கும் கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு. அந்த பக்கம் தான் ஆத்தங்கிற நேரம் வந்தானா, அங்க தோட்டத்துக்கு எங்கனா வாரானா என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்கங்க. நானும் அங்க வாரேன். நம்மள அந்த பையன் நிம்மதியாவே இருக்க விடாமட்டாங்க.
சரி வா, நானும் பாக்கேன். பயப்படாத, ஒன்றும் ஆகாது. நான் நானும் தேடி பாக்கேன், நீயும் வா.
ஆ சரிங்க. என்னாச்சு தம்பி, ரொம்ப சீரியஸா பேசினாப்ல இருந்து? சரசு என்ன சொன்னா?
இந்த சதீஷ் பையன் வீட்டில் கிளாச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு சாவ போறேன்னு சொல்லி எங்கேயோ போனானா, அதான் அந்த பக்கம் தோட்டத்து பக்கம் எங்கேயும் வந்தானா என்ன, கணத்துக்குள்ள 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 எங்கேயும் விழுந்துடக்கூடாது, கொஞ்சம் பாத்துக்கன்னு சொல்லி சொல்லி போன் போடியா.
ஐயே என்ன சொல்றீங்க?
ஆமா தண்டை பண்ணி என்ன கொஞ்சம் வாதியெல்லாம் ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் அந்த நாலு இடம் தேடி பார்ப்போம், எங்கனையாவது தோட்டத்துக்குள்ள எங்கனையும் நிக்கானான்னு.
ஆ இந்த வாரேன் சின்னத்துறை.
ஐயா அப்ப நானும் வாரேன் அவனை தேட. எங்கனாவது கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள விழுந்துடக்கூடாதே.
ஆமாக்கா, அதான் பயமா இருக்கு பாத்துக்கிடுங்க.
சரி அப்ப வா, நானும் வாரேன். ஆளுக்கு ஒரு பக்கமா போய் தேடுவோம்.
ஆ சரிக்கோ வாங்க.
ஏலா நீங்கள் வாங்கினா பத்திரமா இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏம்மா நாங்களும் வாரோம்மா, நாங்களும் நாலு இடம் தேடுவோம்ல. சரி அப்ப வாங்க நீங்கள் வளம்.